வணக்கம், என் பேர் கோசல்ராமன். நான் சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கத்தில் மாநில இணைச் செயலாளர். இப்போ வந்து பைக் டாக்ஸி சம்மந்தமாக, அப்புறம் மீட்டர் கட்டண உயர்வு சம்மந்தமாக நிறைய போராட்டங்கள் போயிட்டுருக்கு, நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டுருக்கு, சாலை மறியல் போயிட்டுருக்கு. இந்த தருணத்தில் பொதுமக்கள் கருத்து ஆட்டோ ஓட்டுநர் மீட்டர் கட்டணத்தை பற்றி பேசும்போது யார் மீட்ரு போட்டு ஓட்டுறா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு விஷயம் தான் பேசுகிறாங்க. தமிழ் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஓலா, யூபர், ராபிடோ இந்த மாதிரி ஆன்லைன் செயலியில் மீட்டர் போட்டே பயன்படுத்த விட மாட்டேங்கிறாங்க. அவங்க கொடுக்குற விலைவாசி பட்டியலில் அவங்க ஜி அந்த ஆன்லைன் பில்லில் மட்டும்தான் கஸ்டமருக்கு விலையை காட்டி பயன்படுத்துகிறாங்க. எங்களோட வண்டியில் உள்ள மீட்டரை போட்டு யாருமே பயன்படுத்த விட மாட்டேங்கிறாங்க. இந்த மீட்டர் கட்டணத்தில் ஓட்டுறதுக்கு எங்களுக்கும் ஆசை தான். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எங்களோட மீட்டர் கட்டணம் தான் கொடுத்துட்ருக்காங்க. மீட்டர் கட்டணம் அரசாங்கம் ரெகுலேட் பண்ணி கொடுக்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் மீட்ரு போட்டு ஓட்ட தயாராக இருக்கோம். ஆனால் மீட்டர் கட்டணம் உயர்ந்த பிறகும் இந்த நம்ம தமிழ்நாடு அரசு இந்த ஆன்லைனில் ஓட்ட ஓட்டக்கூடிய வாகனங்களுக்கு சவாரி எடுத்துக்கோங்க, ஆனால் மீட்டரில் தான் பயன்படுத்தணுங்கிறது இந்த ஆன்லைன் நிறுவனத்துக்கு ஒரு கடிவாளம் போடணும். ஏன்னா ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர்கள் மீட்டர் போட மாட்டேங்கிறாங்க ஒரு பெரிய விஷயத்த அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய ஒரு அவமரியாதையை உண்டு பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் மையத்தில் ஆட்டோங்கிறனாலே ஒரு ஒரு கெட்ட கெட்ட பேருக்கு தள்ளப்பட்டுருக்கு. இதை நான் நம்ம தொழிற்சங்கம் வந்து எல்லா ஆன்லைனில் சவாரிகளும் எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டோம். ஆனால் விலை பட்டியலை அதில் காட்டக்கூடாது. கஸ்டமர் வாடிக்கையாளர் புக் பண்ணுற புக் பண்ணும்போது அவங்க ப அவர் இடத்துக்கு சென்று திருப்பி அவங்க போகிற இடத்துக்கும் எல்லாமே அவங்களோட இது காட்டட்டும். விலைப்பட்டியலை மட்டும் அவங்க ஏறும்போது நம்ம வண்டியில் இருக்கிற ஆட்டோமீட்டரை பயன்படுத்தி அவங்க இறங்கக்கூடிய இடத்துல எங்கேனாலும் இறங்கிக்கிட்டோம், அதுக்கான பில் அமௌண்ட்டை மட்டும் கொடுத்தா கொடுக்குற மாதிரி தமிழக அரசு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தை நான் கேட்டுக்கிறேன். விரைந்து இந்த மீட்டர் கட்டணத்தையும் சட்டவிரோதமாக நடந்துகிட்டு இருக்கும் இந்த பைக் டாக்ஸியும் விரைவில் தடை செய்து ஆட்டோ ஓட்டுநர் வாழ்வாதாரத்தை இந்த விடியல் அரசு எங்களுக்கும் விடியல் கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் கோசல்ராமன், சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர். நன்றி.